வணக்கங்க. மாண்புமிகு உலகின் ஈடு இணையற்ற தலைவர் பாரத பிரதமர் Narendra modi அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா சென்னையில் இந்த டிசம்பர் மாதம் கடுமையான மழை பொழியும் போது எங்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்து இந்த குடும்ப அட்டைதாரருக்கு ஆறாயிரரூவான்ற அந்த பணத்தோட இதில் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூறுரூவா யார் யாருக்கு கிடைச்சதோ அவங்க எல்லாருக்கும் நான் அவங்க சார்பாக நான் பிரதமர் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் எல்லா இடத்துலையும் வந்து மத்திய குழு அமைச்சு எவ்வளோ சேதாரம் அப்படின்ற ஒரு ஆய்வு பண்ணதும், அதுக்கப்புறம் இராணுவ அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு ராஜ்நாத் சிங் அவர்கள், அப்புறம் மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள், இந்த மாதிரி அவரோட மத்திய அமைச்சர் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாடு மக்களுக்காக கவனம் செலுத்தி இந்த நேரத்தில் இந்த மழை கடுமையான பாதிப்பு மழை வெள்ள டைமில் எங்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து இன்னும் உதவி செய்ய தயாராக இருக்கிற பிரதமர் மோடி அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேங்க. இப்போ நீங்கள் வந்து மத்திய அரசோட தமிழ்நாட்டுக்கு செய்த சாதனை பற்றி தொடர்ந்து உங்களுடைய வீடியோவில் கேட்குறீங்க. அதுக்கு நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் வேலை வாய்ப்பு வந்து ஃபில் பண்ணுறதுக்கு நிரப்பத்துக்கான ரோஜ்கர் மேலான்னு ஒரு ஸ்கீம் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முகாம் கேம்ப் நடத்தி ஐம்பத்தி ஓராயிரம் இளைஞருக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான நியமன ஆர்டர் நிய உத்தரவு வந்து வழங்கப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதில் சென்னையை சேர்ந்தவங்க வந்து இரநூத்தி நாற்பது பேர், திருச்சியை சேர்ந்தவங்க வந்து நூற்றி இருபத்தஞ்சி பேர். இது வந்து நீங்கள் பிரதமர் மோடி அரசோட சாதனை. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் பற்றி உங்களுக்கு தெரியும், நீட் சப்ஜெக்ட்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு இடம் கிட்டத்தட்ட வந்து அரசாங்கம் வந்து நம்மளுக்கு அனுமதி கொடுத்தாங்க அந்த நிரப்பத்துக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அகில இந்திய அந்த ஒதுக்கீட்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது இடம் எம்பிபிஎஸோட இடம் வந்து கடந்த அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் அந்த கவுன்சிலிங் அந்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கவனம் செலுத்திக்கிறேன்றது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தொடர்ந்து திராவிட மாடலை பற்றி கேட்பீங்க, விலைவாசியை பற்றி பேசுவப்போ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது தேர்தல் வாக்குறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதி எண் நானூற்றி அறுபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, கம்பி, செங்கல், மணல், அப்புறம் ஒரு சில அதை சம்மந்தப்பட்ட பொருள்லாம் வந்து நியாயமான விலையில கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இருக்கிற விலைவாசிக்கு ஒருத்தர் வந்து வீடு கட்டினா எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கான நீங்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதி நியாயமான விலையில் கிடைக்க நீங்கள் சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு நீங்களே மக்களும் அரசாங்கம் சிந்திக்க வேணும். அதுக்கப்புறம் இந்த நேரத்தில் நான் வந்து மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் கோரிக்கையாகவே சொல்கிறேன், வேண்டுகோளாக. சென்னையில் பெரும்பாலும் இந்த நாலாயிரம் கோடி ப்ராஜெக்ட் அதெல்லாம் நான் பேச விரும்பலை. ஆனால் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து நிறைய இடத்துல, ஒரு சில இடத்துல குறிப்பாக பார்த்தீங்கன்னா தண்ணி நின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா டோக்கன் கிடைக்கல. அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு விண்ணப்ப பதிவு கொடுத்து அதில் வந்து பதிவு பண்ண சொன்னீங்க. விடுபட்டவங்களை நீங்கள் சீக்கிரமாக அந்த இப்போ ரேஷன் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் விளக்கில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் லைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சிவில் சப்ளைஸோட ஏசி வந்து ஒரு அம்மா இருக்கிறாங்க, லேடிஸ், ஒரு மேடம் பிரீத்தி பார்கவின்னு நினைக்கிறேன் அந்த அம்மா பேர். அவங்ககிட்ட நான் வந்து தொடர்பு கொண்டு கேட்டேன், இந்த மாதிரி தேனாம்பேட்டை ஏரியாவில் வந்து நிறைய பேருக்கு விடுபட்டுக்குது அப்படின்னு கேட்குறப்போ, சார் அது உண்மைதான், அது வந்து மிஷினில் பிரச்சனை, ஏதோ ஒரு சில பதிலெலாம் சொன்னாங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விளக்கத்தெல்லாம். அதுக்கு அடுத்தது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இதை வந்து கார்ப்பரேஷன் அதிகாரிகிட்ட தான் நீங்கள் தொடர்பு கொள்ளணும், அவங்க அந்த அப்ளிகேஷன் எடுத்துன்னு வருவாங்க, அது வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி கட்டாயம் தருவான்றாங்க. நிச்சயமாக சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் விடுபட்டவங்களுக்கு நீங்கள் சீக்கிரமாக ஒரு பிரச்சனை எப்போ மழை தண்ணி பிரச்சனை பாதிக்கப்பட்டவங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் சீக்கிரமாக அந்த விடுபட்டவங்களுக்கும் கொடுக்கணுன்றதை இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாக சொ உங்ககிட்ட கேட்டுக்கொள்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. ஏன்னா நிறைய இடத்துல தண்ணி வந்து கரண்ட் இல்லாமல், மின்சாரன்றது ரொம்ப முக்கியம், கரண்ட் இல்லை, அத்தியாவசியமான பொருட்கள், அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை இருக்கிறப்போ நீங்கள் வந்து விடுபட்டன்றப்போ சின்ன ஒரு மன வருத்தம் ஏற்படும். அது இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் மத்திய அரசோட சாதனை பார்த்தீங்கன்னா கடந்த ஒம்பது வருஷத்தில் பத்தாவது வருஷம் நோக்கி வரப்போ பார்த்தீங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட இதில் வந்து அந்த பதப்படுத்தும் துறையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடிக்கு அந்நிய முதலீடு வந்து நம்மளுடைய பிரதமரோட கவர்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு. இது ஒரு சாதனை. நீங்கள் வந்து பிரதமர் என்ன செஞ்சாருன்னு பார்ப்பீங்க. கடந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் தாம்பரம் நாகர்கோயில், மங்களூர் டு தாம்பரம், நாகர்கோயில் டு மங்களூர், அப்புறம் வந்து வந்தே பாரத், இந்த மாதிரி ட்ரெயின் மக்களுக்கோசம் ஸ்பெஷல் வண்டிலாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு நிறைய விஷயம் பிரதமர் மோடி அவர்கள் வந்து செய்து கொண்டே இருக்கிறார். அதுக்கப்புறம் நம்ம நீங்கள் இன்னொரு விஷயம் கேட்குறீங்க, அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியை பற்றி கேட்குறீங்க. இந்தியா கூட்டணியை பற்றி உங்களுக்கே தெரியும். சமீபத்தில் நடந்த லாஸ்ட் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளர் யாருன்ற ஒரு பேச்சு வரப்போ அந்த கூட்டத்தில் வந்த தகவல் பார்த்தீங்கன்னா தேசிய காங்கிரஸோட தலைவரோட கார்கே அவர்களை, திரு கார்கே அவர்களை வந்து உடனடியாக பன்னெண்டு தலைவர் வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் கார்கே அவர்கள் வந்து அன்னை சோனியா காந்தி, திருமதி சோனியா காந்தி அந்த அம்மாவுக்கோ இல்லை திரு ராகுல் காந்தி அவர்களுக்கோ பாதிப்பு ஏற்படாதுன்னு பிரதமர் வேட்பாளர் வேணான்றாரு. நீங்கள் அந்த கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு முடிவு பண்ண முடியல. ஆனால் எங்களுடைய சார்பில் பார்த்தீங்கன்னா, எங்கள் தரப்பில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல தெளிவாக பக்காவாக உறுதியாக நாங்கள் வந்து நூறு சதவீதம் உலகின் ஈடு இணையற்ற தலைவர் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தான்றதை நாங்கள் தெளிவுபடுத்திக்கிறோம். இதிலே தெரிஞ்சிருக்கோம். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன இதில் பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்து ஐநா சபைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இது வரைக்கும் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரூபாய் இரநூத்தி இருபத்தொம்போது கோடி வந்து நிதி உதவியாக வந்து கொடுத்துருக்கு. அதனால் நீங்கள் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து சாதனையும் செய்கிறோம், வெளியே வந்து உதவியும் செய்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பயிர் காப்பீட்டு செலவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதி வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு கோடி. நீர்ப்பாசன மேம்பாட்டுக்கு மத்திய அரசு வழங்கிய நிதி வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு கோடி. காவேரி நிதி, காவேரியோட அந்த நதிக்கு வந்து மேம்பாட்டுக்கோசம் நிதி வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இரநூத்தி அறுபத்தி நாலு கோடி. இதெல்லாம் தமிழ்நாட்டு விவசாயிக்கு மக்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கம் வழங்கிய நிதி. இதெல்லாம் மத்திய அரசோட சாதனையோட தொடர்ச்சியில் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரியோட கரீப் கல்யாண் அன்ன யோஜனான்னு ஒரு திட்டம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்திலேருந்து, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துது. அப்போ பார்த்தீங்கன்னா எண்பது கோடி மக்கள் அதனால் பிரதிபலன் அடைந்திருக்கிறாங்க. அஞ்சு கிலோ அரிசி மாதம் வந்து இலவசமாக அந்த ரேஷனில் வழங்குறாங்க. இது வந்து ஒரு பெரிய சாதனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிசான் அந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் திட்டத்து மூலமாக பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் ரூபா அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வருது. இதெல்லாம் மத்திய அரசோட சாதனை. இந்த மாதிரி பல்வேறு விஷயம் நீங்கள் இருக்குங்க. ஜனங்க வந்து மறக்காமல் நீங்கள் வந்து பிரதமர் சாதனையை வந்து நினச்சி பார்க்கணும் தேர்தல் நேரத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலங்கையில் பார்த்தீங்கன்னா மலையக தோட்ட தமிழர்களுக்கு வந்து பிரதமர் மோடி அரசாங்கம் சார்பாக கூடுதலாக பத்தாயிரம் வீடு வந்து கட்டித்தர போகிறாங்க. அதுக்கான அடிக்கல் திட்டத்தை வந்து அடிக்கல் நாட்டு விழா வந்து நடைபெற்றது. இது ஒரு சாதனை. இந்த மாதிரி எவ்வளோ சொல்லலாம், தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லுவோம். அதனால் தமிழக மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக தேர்தலில் வாக்களிக்கிற அனைவரும் கொஞ்ச நேரம் யோசித்து சிந்தித்து மாண்புமிகு உலகின் ஈடு இணையற்ற தலைவர் பாரத பிரதமர் மோடி அவருடைய தமிழ்நாட்டுக்கு செய்த பல்வேறு நல்ல திட்டங்களையும் சாதனையும் நினைவு கூர்ந்து மறக்காமல் தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். மறந்துடாதீங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ப்புக்கு நன்றி.